இன்றைய உயர்கல்வி, பல்கலைக்கழக கல்வி என்பது எந்த அளவிற்கு ஏற்றுமதி செய்கின்ற அளவிற்கு வந்திருக்கிறது என்று சொன்னால், யூகே யுனைடெட் கிங்டத்தினுடைய உலக புகழ் வாய்ந்த கல்வி நிலையங்கள், பல்கலைக்கழகங்கள் இந்த இந்தியாவில் வந்து அந்த University of Lancaster and Surrey இந்த ரெண்டு யூனிவர்சிட்டியும் இங்கே வந்து ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அந்த ஓவர்சீஸ் கேம்பஸ் வருது. இதில் வந்து என்ன ஆயிடுதுன்னா, யூகே எக்கானமிக்கு அந்த எக்ஸலன்ஸ் இன்னோவேஷன் உள்ள அந்த பல்கலைக்கழக கல்வி என்பது வெளிநாட்டுகளுக்கு ஏற்றுமதி செய்வது மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவங்க எவ்வளவு சந்து சம்பாதித்தாங்கன்னா முப்பத்தி ரெண்டு பில்லியன் பவுண்ட்ஸ் சம்பாதிச்சாங்க. அதுல ஒரு பில்லியன் பவுண்டு, பவுண்ட்லையும் நம்ம மதிப்பு அதிகம், நம்மளை டாலரை விட அதிகமாக உள்ளது. அது வந்து என்னன்னா முப்பத்தி ரெண்டு பில்லியன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல யூகே கவர்மெண்ட்டு பல்கலைக்கழக கல வெளிநாட்டினுடைய இதிலிருந்தும் அவங்களுடைய கல்வி அங்கே வந்து படித்தவங்க மூலமாக அவர்கள் இரு முப்பத்தி ரெண்டு பில்லியன் சம்பாதிச்சாங்க. அதுல ஒரு பில்லியன் டாலர்னா ஓவர்சீஸ் கேம்பஸ், ஓவர்சீஸ் கேம்பஸ்லேருந்து கிடைச்ச ஒரு பில்லியன். அப்போ வந்து பார்க்கணும். இப்போ நம்மளோட செய்யறது என்ன ஆயிடுதுன்னா, அவங்களுக்கு ஃபிஃப்டி மில்லியன் பவுண்ட்ஸு அந்த யூகே எக்கானமிக்கு அதிகமாக வரும். அப்போ நம்ம நினைக்கணும், கல்வியை ஏற்றுமதி செய்வது மூலமாக அந்த இங்கிலாந்து எக்கானமிக்கு தரமான கல்வி, அதாவது centres of excellence and innovation, உலக தரம் வாய்ந்த கல்வியும் அதே நேரத்தில் கண்டுபிடிப்பு நிறைந்த ஆராய்ச்சியும் இருப்பதனால அந்த கல்வியை உலகம் முழுவதும் இம்போர்ட் பண்றாங்க. அதை தான் இப்போ இந்தியாவில் தர்ஸ்டே அன்னைக்கு கையெழுத்தாயிருக்கு, நரேந்திர மோடி போட்டிருக்கிறாரு. அது மூலமா என்ன ஆயிடுதுன்னா, அவங்களுக்கு முப்பது மில்லியன் நம்மளுடைய புதிய பொருளா புதிய பொருளாதாரம், புதிய கல்வி ரெண்டாயிரத்தி இருபதின் படி இப்ப நம்மள்ட்ட இருந்து அவங்களுக்கு போக போகுது எப்படின்னா முப்பது மில்லியன் பவுண்ட்ஸு போகுது. எங்க போகுது? யூகே எக்கானமி போகுது. அதனால கல்வியை ஏற்றுமதி செய்ய நம்ம ம மனிதனை ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கோம். இங்க உள்ள நாத்தெல்லாம் போறாரு, சுந்தர் பிச்சை போறாரு, இந்த மாதிரி யாரு போறாங்க? இல்ல ஒருத்தே ஆளு திரும்பி வந்து பெரிய ஆளா இருக்கிறது அப்படின்னா ஸ்ரீதர் வேம்பு தான். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, இங்கேயே கல்வி கற்று இங்கேயே இன்னோவேஷன் இருக்கிற மாதிரி, எக்ஸல் இருக்க மாதிரி செய்வதே இந்த புதிய கல்வியினுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். Dr. Shiva காணொலி நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கம். இன்று உலகமே, உலகம் மட்டுமல்ல, இந்தியா, தமிழ்நாடு எல்லாமே விரும்புகிறோமோ விரும்பலையோ பல மாற்றத்துக்கு உட்பட்டிருக்கிறது. இன்று உலகத்தினுடைய தலைவிதி டெஸ்டி டெஸ்டினி ஆஃப் the nation சொல்லுவோம். இப்போ குளோபல் டெஸ்டினியை தீர்மானிக்கிறது யார் அப்படின்னா அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப்பு, சைனீஸுடைய ஜனாதிபதி ஜி ஜின்பிங், ரஷ்ய அதிபர் புட்டின். இந்த மூணு பேரும் மிக முக்கிய பங்கை வகிக்கிறார்கள். இந்த மூணு பேரில் மிக மிக முக்கியமானது அப்படின்னு சொன்னால் ட்ரம்ப் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்னமும் wealthiest industry developed financially very very high பொசிஷனில் இருக்கக்கூடிய ஒரு நாடு உலகத்தில் அப்படின்னு சொன்னால் அது அமெரிக்கா தான். அது வந்து கார்பரேட் எக்கானமின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இந்த கவர்மெண்ட்டை ரன் பண்ணுறதே கார்பரேட்டு தான். எல்லாம் உலகத்தில் உள்ள ரிச்சஸ்ட் மேனு, பெரிய சயின்டிஸ்ட்டு, நோபல் லாரியேட்ஸு எல்லாம் அங்கே தான் இருக்கிறாங்க. இப்போது எம்ஐடி, ஹார்வர்டு அப்படின்னா என்ன சொல்கிறதுன்னா இந்த மசாசுசெட்ஸ் இன்ஸ்டிடியூட்டு ஆஃப் டெக்னாலஜி அப்படின்னு அந்த சாமுவேல்ஸ் எல்லாம் இருந்த ஒரு இன்ஸ்டிடியூட். அது எல்லாமே பாஸ்டனில் தான் இருக்குது. அது கேம்பிரிட்ஜுன்னு பொதுவாக சொல்லுவாங்க. இன்னொன்று இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஹார்வர்டு எவ்வளோ எவ்வளோ நோபல் பிரைஸ் இருக்கிறாங்க அப்படின்ட்டு. இப்போவும் அவர் உலகத்தை இயக்குகின்ற அளவிற்கு இயக்குநர்களாக இருக்கிறாங்க. அந்த பொருளாதார போக்கு, சமூகத்தினுடைய அடுத்த நிலை வளர்ச்சி, அந்த பண்பாட்டினுடைய மாற்றம் எல்லாத்தையும் சொல்லுகின்றது. இப்போ ஒன்றும் இல்லை, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு வந்துருச்சு. வந்த பிறகு இது என்ன ஆயிடுது, இந்த எஜுகேஷன் சிஸ்டத்தை மாற்றி அமைக்க வேண்டி இருக்கிறது. படித்தால் அவனுக்கு வேலை கிடைக்கணும், எந்த மாதிரியான வேலை கொடுக்கும் அப்படின்ட்டு. நான் ஹார்வர்டு போயிருக்கிறப்ப எனக்கு கும்பகோணம் காலேஜ் ஞாபகம் வந்தது. அதுக்கு பக்கத்தில் பாலக்கரைன்னு ப பிரிட்ஜு, அந்த மாதிரி பிரிட்ஜை கடந்து தான் ஹார்வர்டுக்கு போனோம். ஹார்வர்டுக்கு போனதும் ஒரு ஆர்ச் இருந்தது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறு அறுநூற்றி முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சுலேயே ஹார்வர்டை பயன்படுத்தி இது ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அப்போ எதற்காக இதெல்லாம் முதல்ல யூனிவர்சிட்டியை ஆங்கில அமெரிக்க நாடுகள் முக்கியமாக கருதுகின்றது என்று சொன்னால், அந்த நாட்டினுடைய நிர்வாகத்துக்கு, அந்த நாட்டினுடைய வெல்த்தை உற்பத்தி பண்ணுவதற்கு, அதை நிர்வகிக்கிறதுக்கு, அதை வளர்த்து எடுப்பதற்கு யார் தேவைன்னா கல்வியாளர்கள் தேவை. அப்போ இன்ஜினியர்ஸ் வேணும், டாக்டர்ஸ் வேணும், டெ டெக்னிக்கல் நோ how வேணும், சயின்ஸ் வேணும், டெக்னாலஜி வேணும். இதெல்லாம் வந்து இருக்கணும் அப்படின்ற சொன்னால் என்ன அப்படின்னு சொன்னால் இங்கே முக்கியமாக அது எஜுகேஷன். அதில் ஹையர் எஜுகேஷனுங்கிறது யூனிவர்சிட்டி. அப்போ கண கல்வியுடையோர் கண்ணுடையோர், அவ்வளோதான்.
அது இல்லைன்னா புண்ணுடையார். அது வந்து இன்று இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் முக்கியமாக போயிடுச்சு. இப்போ Keir Starmer British prime minister வந்தார். அவர் நம்மங்க நம்மளே ஆண்டவர்கள். இப்போ நம்மை நாமே ஆளுகிறோம். இதுதான் ரிப்பப்ளிக். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து நமக்குன்னு ஒரு அரசியல் சாசனம் ஆடுறோம். இப்போ அவர் இங்கே வந்தார். வந்து முக்கியமான என்ன அப்படின்னா யூனிவர்சிட்டி கொலாபரேஷன் அப்படிங்கிறத முடிச்சிருக்கிறார். அப்போ யூனிவர்சிட்டி கொலாபரேஷன் அப்படின்னா என்ன அப்படின்னா, அங்கே வேர்ல்டு ஃபேமஸ் பல்கலைக்கழகம் இங்கிலாந்தில் இருக்குல்ல, அதனுடைய கேம்பஸை இங்கே கொண்டு வர்றதுக்கு லங்காஸ்டராக இருக்கட்டும், அதே மாதிரி மற்ற இந்த யூனிவர்சிட்டி பல யூனிவர்சிட்டி அந்த யூனிவர்சிட்டிலாம் இங்கே வருது, கேம்பஸ் வருது. அப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல உள்ள புதிய கல்வி கொள்கையை ஒட்டி வருது. அப்போ என்ன ஆயிடுதுன்னா, இப்போ இங்கே தமிழ்நாட்டில் கூட பல்கலைக்கழகம் தனியார்னு சொல்லி பாஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு மசோதா பாஸ் பண்ணியிருக்காங்க. அதில் திருத்தம்லாம் சொல்லி அதில் திருத்தம்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு, இந்த கல்வி மிக முக்கியம்னா கல்வியவே எக்ஸ்போர்ட் இம்போர்ட் ஆகுது இப்போ உலகத்தில். இப்போ நம்ம இதில் வந்து ஏஐ பற்றி ஒரு கருத்தரங்கம் நடந்தது, நான் போயிருந்தேன் ஓஎம்ஆரில். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தாஜ் கொரமண்டலில் நடந்தது. இப்போ என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நம்மளுடைய ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டில் நம்மளுடைய ஆண்டு வருமானத்தில் ஒரு பர்சன்ட் கூட செய்யலை. அப்படிங்கும் போது என்ன ஆயிடுச்சு, உலகத்தோட போட்டி போடுவதற்கு நமக்கு இன்னோவேஷன்ஸ் இல்லை, எஜுகேஷன் இன்னோவேஷன்ஸ் இருக்கணும். அது வந்து இருக்கிறதுக்குள்ள ஒரு சூழ்நிலை இங்கே ஏற்படுத்தணும் அப்படின்னா ஃபாரின் யூனிவர்சிட்டி ஸ்டாண்டர்ட் வரணும். இப்போ நம்ம சில பேர் சொல்லுவோம், இங்கே உள்ள ஐஐடி ரொம்ப பிரமாதம், அது கரக்பூரில் உள்ளது, பாம்பே, இதெல்லாம் சொல்லுவாங்க. என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இப்போ ஒரு லிஸ்ட்டு வந்து ஒரு பத்து யூனிவர்சிட்டி, அதில் இந்தியாவில் உள்ள யூனிவர்சிட்டியே கிடையாது. இதெல்லாம் மேல்தட்டில் உள்ளவங்க பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோமே தவிர வெளியில போய் படித்த பிறகுதான் இவர்கள் இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டு வருது. அப்போ சர்வதேச தரம் உள்ள பல்கலைக்கழகம் வரணும் அப்படின்னா ஒன்று இங்கிலாந்து வரணும், அமெரிக்காவிலேருந்து வரணும். இப்போ இங்கிலாந்துலேருந்து நம்ம வந்து மோடி அவர்கள் இப்பொழுது ஒப்பந்தம் போட்டார். கிட்டத்தட்ட தேர்ட்டி மில்லியன், என்ன அந்த தேர்ட்டி மில்லியன்னா மூணு கோடி பவுண்ட்ஸுக்கு மதிப்புள்ள கேம்பஸ், அந்த கல்வி இதெல்லாம் கொலாபரேஷன் நம்ம கேம்பஸ், அந்த கேம்பஸ் இந்த இந்தியாவில் வருது. அப்போ என்ன ஆயிடுச்சு, அந்த யூனிவர்சிட்டியினுடைய கொலாபரேஷனில் கேம்பஸே என்ன என்ன பண்ணுறாங்க, அவங்க இங்கே வந்து வந்து கொண்டு வர்றாங்க. அப்போ இந்த அந்த இன்ஸ்டலேஷன் இங்கே வருதுன்னா டைரெக்டாகவே அந்த யூனிவர்சிட்டி கேம்பஸ் இங்கே வருது. அந்த யூனிவர்சிட்டி கேம்பஸ் இங்கே பம்பாயிலேயோ மற்றதுலேயோ வருது. அப்படி வரும்பொழுது இந்தியாவில் இப்போ இன்னைக்கு எவ்வளோ பேர் ஸ்டூடெண்ட் இருக்காங்க அப்படின்னா ஃபார்ட்டி மில்லியன் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க யூனிவர்சிட்டி ரேங்கில்.
இது வந்து என்னது ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் எவ்வளோ ஆகும்னா அது எழுபத்தஞ்சு மில்லியன் ஆகும் அப்படிங்கிறாங்க. இப்போ ஃபார்ட்டி மில்லியன் எழுபத்தஞ்சு மில்லியன், இன்னும் மு முப்பத்தஞ்சு லட்சம், முப்பது லட்சம், முப்பது முப்பத்தஞ்சு மில்லியன் மாணவர்கள் அதிகமாக வருகின்ற சூழ்நிலை வருது. அப்போ இதெல்லாம் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா இன்டர்நேஷ்னலைசேஷன் ஆஃப் எஜுகேஷன். இப்போ நியூ எஜுகேஷன் பாலிசி ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து அப்புறம் என்ன நினைச்சிட்டாங்க, இது அகில உலக ஸ்டாண்டர்ட் நம்ம இருக்கணும். சிங்கப்பூர் யூனிவர்சிட்டி இருக்கு, பிலிப்பைன்ஸ் யூனிவர்சிட்டி இருக்கு, சீனா இருக்கு, தாய்லாந்து இருக்கு, இந்தியா பல்கலைக்கழகம் ஒன்றும் வரல. அப்படிங்கும் போது இப்போ யூகேவை சார்ந்த பல்கலைக்கழகம் இங்கே வருது. கேம்பஸ் கொலாபரேஷன். அந்த கேம்பஸ் கொலாபரேஷன் அப்படிங்கும் போது என்ன ஆயிடுதுன்னா எக்ஸ்பேன்ஷன் தான். அவன் என்ன சொல்றான், நம்ம அவனே எக்ஸ்பேண்ட் பண்ணி வருது. இப்போ இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டில் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னுல நிறையா கல்லூரிகள்லாம் வந்தது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னு ரொம்ப பேர் மறந்துட்டோம். லேண்ட் ரிஃபார்ம்ஸ் வந்தது, லேண்ட் சீலிங் ஆக்ட் வந்தது. அப்போ பினாமி எக்கச்சக்கமாக மாற்றி எழுதப்பட்டது. அப்ப அதே போல் கல்லூரிகள் ஆரம்பிப்பது, இதற்கெல்லாம் நிலங்கள் கொடுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஸ்டாண்டர்ட் ஏக்கர்ஸ்னாலும் கொடுத்தாங்க. அது வந்து இப்போ என்ன ஆயிடுச்சு, இப்போ நூறு ஏக்கர் கொடுக்கலாம் தனியார் பல்கலைக்கழகம். இப்போ அப்போ காலேஜ் இப்போ யூனிவர்சிட்டிஸ் ஆரம்பிக்கிறதுக்கு ஹண்ட்ரடு ஏக்கர்னாங்க. அப்புறம் வந்து கார் வந்து பயங்கர எதிர்ப்பு வரவும் டுவெண்ட்டி ஃபைவ் ஏக்கர்னாங்க. அப்புறம் முனிசிபாலிட்டி இந்த மாதிரி பார்க்கணும்னா பதினஞ்சு ஏக்கர், பெரிய சிட்டிஸில் வந்து இருபது இருபத்தஞ்சி ஏக்கர், அங்கெல்லாம் பதினஞ்சு ஏக்கர், கிராமம்னா ஐம்பது ஏக்கர், இப்படியெல்லாம் சொல்லிட்டாங்க. இல்லை என்ன ஆயிடுதுன்னா இப்போ கல்வியாளர்கள்லாம் எதிர்க்க ஆரம்பித்து விட்டார்கள். ஏன்னா இது எதுக்கு போகுது அப்படின்னா பிளாக் மார்க்கெட்டு எக்கானமி இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி இருக்கு. எப்படி இதில் இன்வெஸ்ட் பண்ணுறது? இது அரசாங்கம் இல்லை, தனியார் பல்கலைக்கழகத்தை துவக்கி நடத்துகின்ற அளவுக்கு யார் இருப்பாங்க? பெரும் நிலக்கலார்கள், பெரும் வந்து வர்த்தக முதலைகள், பிஸ்னஸ் மேக்னெட்ஸ். இப்படி வரும்போது இதுல வந்து என்ன ஆயிடுது, இது வர்த்தகமாக ஆயிடுது. இப்பவே எஜுகேஷன் ஃபார் காமன் மேனுங்கிறதெல்லாம் சும்மா சப்சிடி கொடுக்கறது, ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நீங்கள் சேர்த்துங்க அப்படிங்கிறதெல்லாம் சொன்னதும் என்ன ஆயிடுச்சு, தனியார் பள்ளிகளே அதிகமாக போயிட்ட போயிட்டதுனால இப்போ வந்து அதில் அரசு பள்ளிகளை சேர்க்காம முந்நூற்றி பதினோரு பள்ளிக்கூடத்தில் பிள்ளைங்களே இல்லை, ஆசிரியர் இருக்காங்க, அடுத்தது மூடுறது மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லை, ஹிந்திங்கிறது தனியாரில் பிரமாதமாக சொல்லித் தர்றாங்க. சான்ஸ்கிரிட் உண்டு, இப்போ டிஏவியில் வேளச்சேரியிலலாம் இருக்குது. என் பேத்தியெல்லாம் படித்தது பார்த்தீங்கன்னா ஹிந்தி படிக்கலாம், அவங்க வந்து சான்ஸ்கிரிட் படிக்கலாம், இப்படியெல்லாம் கொண்டு வந்ததுனால அரசாங்க பள்ளிகள் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இவங்க கிடையாது. இப்போ உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வேளாச்சியில் சன்ஷைன் இருக்கு, அங்கெல்லாம் ஹிந்தியெல்லாம் சொல்கிறாங்க, அது ப்ரைவேட் ஸ்கூல். அதனால் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு சென்ட்ரல் சிலபஸில் இருக்கிறதுனால எல்லாருக்கும் அதுக்கு போகுது பிள்ளைங்க, ஆங்கில கல்விக்கு போகுது. தமிழ் மீடியங்கிறதெல்லாம் அதுக்கு இன்சென்டிவ் கொடுத்துக்கிட்டு ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு தரேன்லாம் சொல்லி சேர்க்குறாங்களே தவிர இதெல்லாம் இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் வருமா அப்படின்னா வராது. இப்போ என்ன ஆயிடுச்சு, இன்னைக்கு விஜய்கிட்ட ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இளைஞர்கள் போகிறாங்க. இது கேரளாவிலையும் அந்த அளவு கிடையாது, பெங்கால்லையும் இப்படி கிடையாது, இடதுசாரிகள் ஆண்டர்ல. இப்போ இருக்குன்னு என்ன அர்த்தம்னா, நான் என்ன தெரியுமா, index of low standard of education, இவர்கள் வந்து அரசியல் மயமாக்கல, இன்டர்நேஷ்னல் ஒரு ஸ்டாண்டர்டுக்கு அவங்க வரல. அப்படி வந்தால் அவர் எங்க பார்த்தாலும் உலகத்துல மைக்கேல் ஜாக்சன் அமெரிக்காலும் விசா இருப்பான். இருந்தாலும் இப்ப வேலையில்லா திண்டாட்டமும் போதிய கல்வி இல்லாதனால அவனுக்கு டைவர்ஷன் ஆயிடுச்சுன்னா பாலிடிக்ஸ். பாலிடிக்ஸில் பார்க்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, பாலிடிக்ஸ் வந்து source of income and wealth. படிக்கலைன்னாலும் கூட பெரும் பதவியில போறதுக்கு, உழைக்கலைன்னாலும் பெரும் செல்வம் வருவதற்கு அது மிக சிறப்பாக இருக்கிறது. அதனால இந்த எஜுகேஷன்ல வந்து இப்ப என்ன ஆயிடுச்சு, அது பிரைவேடைசேஷன். இப்போ அதனால தான் இப்போ என்ன சொல்றாங்க, ஒவ்வொன்றும் மாநில ஆட்சிகள் இருந்து எந்த கட்சியா இருந்தாலும் எதையும் சாதிக்க முடியாது. இனிமேல் எந்த ஒரு சீர்திருத்தத்தையும் கொண்டு வர முடியாது. எதுவுமே வந்து அகில இந்திய கட்சிகளால் தான் சாதிக்க முடியும். அது பிஜேபியோ அல்லது காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், இது மாதிரி அகில இந்திய கட்சியில இப்ப மெயினா இருக்கிறது ரெண்டு தான், பிஜேபியும் காங்கிரஸும். இவர்கள் மத்திய அரசுல இருந்தாதான் இவன் மாற்ற முடியும். ஒண்ணும் இல்லை, நீட்டை ஒழிக்கிறேன்னு சும்மா சொல்லிட்டு இருக்கலாம், எதுவுமே செய்ய முடியாது. அது மட்டும் இல்லை, இப்ப ரீசெண்டா ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு அமைச்சர் வந்து இருபத்தஞ்சு லட்சத்திலேருந்து முப்பத்தஞ்சு லட்சம் வாங்கி நூத்தி இருபது பேர் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு வேண்டிய சான்றுகள் இருக்கு, தரவுகள் இருக்கு. எனவே இப்ப இருக்கிற டெம்பரரி ஜிடிபிட்ட சொல்லி அவங்க என்ன சொல்லிட்டாங்க, எஃப்ஐஆர் போடுங்கன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க டெல்லியில. எல்லாம் கலங்கி நிற்கிறாங்க. ஏன்னா ஒரு செகண்ட்ல மாநில அரசை முடக்க முடியும், அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. இப்ப பாட்டிலுக்கு பத்து ரூபா கூட வாங்கினாங்க அப்படின்னா அது எங்க பிடிச்சு? அது மட்டும் இல்ல, அவன் எப்படி கொண்டுகிட்டு வர்றான் அப்படின்னா, இந்த பணத்தை இவங்க வாங்கின லஞ்சம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அமௌண்ட்டை லாண்டரிங்ல செய்து சலவை செய்து அது வெளிநாடுகளுக்கு போயிருக்கு, எல்லாத்துக்கும் ப்ரூஃப் இருக்கு. அப்ப நூத்தி இருபது பேருக்கு வேலை கிடைச்சதா அந்த முனிசிபல் ஸ்டாஃப் எம்ப்ளாய்மெண்ட்னா கரெக்டா அந்த நூத்தி இருபது பேர்கிட்ட பணம் வாங்கினதுன்னு நம்பர் இருக்கு. அதே நூத்தி இருபது பேருக்கு வேலை கிடைச்சிருச்சு. அது மட்டும் இல்ல, பரீட்சைக்கு முன்னையே அவர்களுக்கு கொஸ்டின் கொடுத்து கேள்வி பதில் எழுத சொல்லி முடிஞ்சிருக்கு. அப்படிங்கிற ஒரு நிலைமை வரும்போது இப்ப என்ன நம்ம கவனிக்க வேண்டியிருக்குன்னா, இந்த பல்கலைக்கழகம் கல்லூரிகள் எல்லாம் தனியார் வசமும் ஆகிவிட்டது. அப்பதான் நம்ம என்ன நினைக்கிறது, அமெரிக்க ஆங்கில அமெரிக்க நாடுகளில், ஜப்பானில், சைனாவில் பிரச்சனை இல்லை, அந்த சிஸ்டம் வேற. இந்தியா போன்ற வளர்கின்ற நாடுகளில் நீங்கள் வந்து ஃபைவ் ட்ரில்லியன் ட்ரில்லியன் டாலர் நம்ம கொண்டுகிட்டு வரணும் அப்படின்னா அது முடியுமா அப்படிங்கிறது தான் ரொம்ப கஷ்டமான ஒரு நிலைமை. காரணம் என்னன்னா எஜுகேஷன் ரொம்ப வீக்காக இருக்குது. ப்ரைவேட்டைசேஷன்னா ப்ராஃபிட் இருந்தால் செய்வாங்க, இல்லைன்னா மூடிடுவாங்க. இப்போ அரசு நிறுவனங்கள்லாம் ஏதோ ஓட்டிக்கிட்டு இருக்க தவிர, இப்போவே தமிழ்நாடு அரசுக்கிட்ட பத்து லட்சம் கடனை கோடிக்கு வந்து பத்து லட்சம் கோடிக்கு கடனில் போயிடுச்சு. வட்டி கட்ட முடியல, பல பேருக்கு சம்பளம் கொடுக்க முடியல, எல்லாமே என்னென்ன அந்த ஃபினான்ஷியல் ஒஸ்ட் கண்டிஷனில் வந்துருச்சு. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க தனியார்கிட்ட, இது எப்படி அப்படின்னா ஆங்கிலேயன் சொல்லும் போது என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அது ஜாக்சன் துறையில் நீங்கள் இவரில் கூட வீரபாண்டிய கட்டபொம்மன் பார்ப்போம், நாங்கள் ஒரு நாயை கொல்லுவது என்றாலும் அது சட்டப்படி தான் செய்வோம். அது போல் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, பொதுத்துறையில் எங்களால் செய்ய முடியாதுன்ற ஒரு நிலையை செயற்கையாக கொண்டுகிட்டு வந்து எங்களுக்கு கையால் ஆகவில்லை, அரசாங்கத்தால் பள்ளிகளை நடத்த முடியல, கல்லூரியில நடத்த முடியல, யூனிவர்சிட்டியை நடத்த முடியலன்னு கொண்டுகிட்டு வந்து அதை தனியார்ட்ட கொடுக்குது. இது காங்கிரஸ் பீரியட்லேயும் அதுதான் நடந்தது, இப்போ பிஜேபி பீரியட்லேயும் நடக்குது, திமுக பீரியட்லையும் நடக்குது, அது அண்ணா திமுக பீரியட்லையும் நடந்தது. அதனால இந்திய காலகட்டத்தில் இந்த காமன் மேன் சாமானியனுக்கு வேண்டிய பொருளாதாரம் இருக்கிறதா, அதுக்குள்ள ஆட்சி வருமா என்பதை நாம் தான் யோசிக்க பார்க்க வேண்டும். அதனால இப்போ நம்ம புதிய பாதையை கண்டுபிடிக்க வேண்டும். இருபத்தாறுலையும் சரி இருபத்தொம்போதுலையும் நமக்கான அரசுங்க வருமா, பணக்காரனா இருக்கக்குள்ள அரசு வருமா, அப்படிதான் நம்ம பார்க்க வேண்டும். அது பொருளாதார அறிக்கையை பொறுத்து தான் இருக்கு. அப்படி பார்த்தா நம்ம எடுக்க வேண்டுமே தவிர சும்மா சாதாரணமா மேம்போப்பாக விளம்பர பேச்சு, விளம்பர இது இதெல்லாம் இவர்களுக்கு செய்கின்ற சக்தி இருக்கிறதான்னு பார்க்கணும். என்னைய பொறுத்த வரைக்கும் இப்ப ஹிந்தி படிக்க கூடாதுன்ட்டாங்க. அவன் பாம்பேல கேம்பஸ் வைக்கிறான், அங்க போய் படிக்க போனா ஹிந்தி நம்ம வெளியில படிச்சுதான் ஆகணும். அதனால இன்டர்நேஷனல் லெவலில் எங்க போறோமோ அந்த மொழியை பட, சைனாவில் போனால் சைனீஸ் மொழி, ஜப்பானில் போனால் ஜப்பானீஸ் மொழி, ஜெர்மனில் போனால் ஜெர்மனீஸ் மொழி, பிரான்ஸ்ல போனால் பிரெஞ்சு மொழி. அதனால ஹிந்தி என்பதெல்லாம் படிச்சுதான் ஆகணும். புதிய பொருளாதாரம், புதிய கல்விக் கொள்கையில இப்போ தனியார் தான் வருவார்கள் என்று சொல்லி எதிர்காலம் என்பது நிச்சயற்றதாக இருக்கிறது. அந்த போட்டி உலகத்துக்கு தேர்ந்த கல்வி, சர்வதேச திறமை படைத்த கல்வியை பெறுவோமா என்பது கேள்விக்குறியாக இருக்கு. ஏனென்றால் அதற்குள்ள தகுதி, கல்வி, அறிவு உள்ளவர்கள் ஆட்சியிலோ அதிகாரத்திலோ இல்லை. இது மிகப்பெரிய வேதனை. எதிர்காலம் ஒரு துக்ககரமாகவும் இரண்ட காலமாக இருக்கிறது சொல்லி அதுக்கு வழிவகைகளை தேட வேண்டும் கூறி விடைபெறுகிறேன்.